இப்பதான் 2025ஆம் வருடம் பிறந்தது போல இருக்கு. அதற்குள் டிசம்பர் 31 வரவிருக்குது அப்படின்னு ஆச்சரியப்படும் அளவிற்கு காலம் வேகமாக நகர்ந்துக்கிட்டே இருக்கு. எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் 2025ஆம் வருடம் மறக்க முடியாத ஆண்டாக அமைந்திருக்கும் அப்படின்னும், சிலருக்கு நெருக்கடி ஆண்டாகவும் பலருக்கு பவர்ஃபுல் ஆண்டாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பிறக்கப் போகும் 2026ஆம் வருடம் சுகமான வளமான வரம் தரும் ஆண்டாக எல்லாருக்கும் அமையட்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வேண்டுதலாகவும் இருக்கு. அவ்வளவு சிறப்புமிக்க புது வருடம் புத்தாண்டு 2026ஆம் வருடம் பிறக்க இருக்குது. அந்த புது ஆண்டு பிறக்க இருக்கும் சமயத்தில் ஜனவரி 1ஆம் தேதிக்கு முன்பாக வீட்டிலிருந்த இந்த 5 பொருட்களை தூக்கி போட்டு விடுவது மிக மிக சிறப்பான புது ஆண்டை வரவேற்கும் விதமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. புத்தாண்டு 2026ஆம் வருடம் பிறக்க இருக்குது. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு இந்த பதிவுக்குள்ளே போயிடலாம். புத்தாண்டில் நமக்கு நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். 2025ஆம் ஆண்டில் சந்தித்த பிரச்சனைகள், துன்பங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாத்திலிருந்தும் விடுபட வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய ஆசை விருப்பமும் கூட. இதற்கு 2026ஆம் ஆண்டில் என்ன செய்யலாம் அப்படின்னு எல்லாருமே யோசித்து யோசித்து செய்து கொண்டிருக்கும் இந்த நிலையில புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பாகவே சில முக்கிய மாற்றங்களை வீட்டில் செய்ய வேண்டும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்னென்ன மாற்றம் செய்ய வேண்டும், அதே போல புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பாக வீட்டிலிருந்து எந்த பொருளை வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பு எந்தெந்த பொருட்களை நம்மளுடைய வீட்டிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்னும் அதனால் என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்தை வீட்டில் வைத்திருப்பதால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்டிப்பாக அகற்றி விடுவது புத்தாண்டில் நமக்கு பல நன்மைகள் கொடுக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அதில் பிறக்கவிருக்கும் 2026ஆம் வருடம் அதிர்ஷ்டத்தை நம்ம ஈற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, நம்ம விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னா, செல்வ வளங்கள் பலவற்றையும் தரும் ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம புத்தாண்டை வரவேற்க எல்லாருமே தயாராகணும். முதல்ல நினைப்பது போல நம்மளுடைய வாழ்விலும் வீட்டிலும் நல்ல நல்ல விஷயங்கள் நிறைவதற்கு முதல்ல வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்ற வேண்டும்.
புத்தாண்டில் தடைகள் நீங்கி புதிய வாய்ப்புகள் உருவாகி வாழ்க்கையில் வளர்ச்சி, செல்வ வளம் ஏற்படுவதற்கு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்பாக வீட்டிலிருந்து எந்த பொருட்களை கண்டிப்பாக வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா, வீட்டில் இருக்கும் பழைய பயன்படுத்தாமல் இருக்கும் தேவையற்ற பொருட்கள், அவங்கவுங்க வீட்டில் இருக்கும் பொருட்கள் தேவை இல்லாதது அப்படின்னு அவங்கவுங்களுக்கு தெரியும். அந்த பொருட்களை வீட்டிலிருந்து அகற்றி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி அகற்றும் பொழுது புதிய வாய்ப்புகள் நம்மை தேடி வரும் அப்படின்னும், வீட்டில் தேவையற்ற பொருட்களை வைத்து அடைத்து வைப்பதால் முயற்சிகளில் தேக்க நிலை அப்படிங்கிறதான் ஏற்படும். பழைய துணி, புத்தகங்கள், பாத்திரங்கள் இது எல்லாமே வீட்டிலிருந்து வெளியேற்றி விடலாம். வேறு யாராக்காவது தானமாகவோ அல்லது மறு சுழற்சி முறையில் பயன்படுத்தக்கூடியதாகவும் அதை மாற்றி அமைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது நேர்மறையான விஷயங்கள் எப்பொழுதுமே வீட்டில் நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத அந்த 2026ஆம் வருடத்திலிருந்து நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த விஷயங்களை கண்டிப்பாக வீட்டிலிருந்து அகற்றி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா மிக முக்கியமான பொருள் உடைந்த பொருட்கள். எந்த பொருளாக இருந்தாலும் அது உடைந்திருந்து அப்படின்னா நிச்சயமாக அதை வீட்டிலிருந்து வெளியேற்றி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உடைந்தோ அல்லது சேதமடைந்த பொருட்களை அகற்றுவதால் துரதிர்ஷ்டம் ஏற்படுவதிலிருந்து நம்ம விடுபாடு கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. இவைகள் எதிர்மறை ஆற்றல்களை எளிதில் ஈர்க்கக்கூடியவை ஆகும் அப்படிங்கிறதுனாலும் உடைந்த பொருட்கள், பழுதான சாதனங்கள், விரிசல் விழுந்த கண்ணாடி, உடைந்த நாற்காலி இது எல்லாத்தையுமே வீட்டிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு புதியவற்றை வாங்கி வைத்து கொள்ளலாம். நல்ல நிலையில் இருக்கும் பொருட்களாக இருக்கும் பொழுது அதை மாற்றுவதால் வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக மாற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா உடைந்த கண்ணாடியோ அல்லது கண்ணாடி பொருட்கள் வீட்டில் வைத்திருப்பது அபசகுணமாக பார்க்கப்படுது. இதை வீட்டில் வைத்திருப்பதால் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கீறல் விழுந்த கண்ணாடியை மாற்றிவிட்டு புதிய கண்ணாடியை மாற்றி அமைத்துக் கொள்வது சிறப்பு. அதிலும் இயற்கை வெளிச்சத்தை பிரதிபலிக்கும் வகையில் கண்ணாடி வைக்கும் பொழுது வீட்டில் ஒளிமயமான சூழலும் நேர்மறை ஆற்றல்களும் நிறைந்திருக்க செய்யும் அப்படிங்கிறது 100% உண்மை. அடுத்ததாக அகற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்களின் லிஸ்டில் நான்காவதாக வருவது காய்ந்த பூக்கள். சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா பூஜைக்கு பயன்படுத்த பொருட்களை, அதாவது குறிப்பாக காய்ந்த பூக்களை ஒரு டப்பாலையோ அல்லது கவர்லையோ போட்டு சேகரித்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னு பார்த்தோன்னா அந்த பூக்களை குப்பையில் போடக்கூடாது, ஓடும் தண்ணீரில் விடணும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தை மனசில் வச்சுக்கிட்டு தண்ணீரை பார்க்கும் பொழுதை போட்டு விடலாம் அப்படின்னு காய்ந்த பூக்கள், காய்ந்த மாலைகள் இதை சேகரித்து வைத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி செய்வதும் தவறான விஷயம். வீட்டில் பயன்படுத்திய அந்த பூக்கள், வீட்டிலிருந்து தூக்கி எறிவதால் எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் பரவுவதை கண்டிப்பாக தடுத்து விடலாம் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் காய்ந்த மலர்கள் எதிர்மறை ஆற்றல்களின் அடையாளமாகவும் சோகமான தன்மையையும் குறிப்பது அப்படின்னும், புதிதாக இருக்கும் மலர்கள், புதிய தண்ணீர், இந்த மாதிரி எல்லாம் வீட்டில் எப்பொழுதுமே புத்துணர்ச்சி நிறைந்திருக்கும், மகிழ்ச்சி மலரும் அப்படின்னு சொல்லுவாங்க. காய்ந்த பூக்கள் மட்டுமல்ல, வீட்டை சுற்றி தேங்கிய நீர் இருக்கவே கூடாது. தேங்கிய நீர் இருந்ததுன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தேங்கிய நீரை அகற்றிவிட்டு புதிய தண்ணீரை நிரப்புவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் காய்ந்த பூக்களை அகற்றிவிட்டு புதிய நறுமணமிக்க மலர்களால் பூஜையையும் நிறைவு செய்வது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மிக மிக முக்கியமான பொருள், வீட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய பொருள்னு பார்த்தோன்னா மாத்திரை. வீட்டில் மருத்துவத்திற்காக மாத்திரையை அதிகமாக சேர்த்து வைத்துக் கொள்பவர்கள் நிறையவே இருக்காங்க. அதிலும் குறிப்பாக எக்ஸ்பயரி ஆன காலாவதியான உணவுப் பொருட்கள், மருந்துகள், அழகு சாதன பொருட்களை வீட்டில் வைத்திருக்கவே கூடாது. வீட்டில் தேக்க நிலை, எதிர்மறையான சூழல் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் வீட்டில் அடிக்கடி நோய்களும் வந்துக்கிட்டே இருக்கும். ஆரோக்கியமான சூழலை வீட்டில் உருவாக்கணும் அப்படின்னா, புதிய வாய்ப்புகள், நல்ல நல்ல விஷயங்கள் தேடி வரணும் அப்படின்னா காலாவதியான பொருட்கள், குறிப்பாக காலாவதியான உணவுப் பொருட்கள், மருந்துகள், அழகு சாதன பொருட்கள் இதில் வீட்டில் வைத்திருப்பதை முற்றிலுமாக அகற்றி விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுத்தமான காற்று, ஆற்றல் வந்து செல்லும் வகையில் வீட்டை காற்றோட்டம் உள்ளதாக வைத்திருப்பது ரொம்பவே சிறப்பு. இந்த 5 விஷயங்களை டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் நம் வீட்டிலிருந்து அகற்றிவிட்டு வரப்போகும் அந்த புதிய புத்தாண்டை வரவேற்கும் விதமாக வீட்டில் நறுமணமிக்க பொருட்களை வைத்து மங்களகரமாகவும் உடையாமல் கீறல் விழாமல் நல்ல நிலையில் இருக்கும் பொருட்களை வைத்து பராமரித்து வீட்டை மகிழ்ச்சிகரமாகவும் செல்வ செழிப்பாகவும் மங்களகரமாகவும் வைத்துக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.